காமதேனுக்காக பெருமாள் காட்சி கொடுத்த இடம் அப்படிங்கிறதுனால இந்த க்ஷேத்திரத்துக்கு திரு ஆதனூர். தேவேந்திரன் அந்த மாலையோட மகிமை தெரியாம தன்னுடைய யானையோட தலை மேல அதை வைக்கிறான். அந்த யானைக்கும் அந்த மாலையோட மகிமை தெரியாதனால அது கீழே தள்ளி காலால மிதிச்சுடுறது. தனக்கு இந்த பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்செடுத்தே அப்படின்னு அக்னி தேவன் வந்து பெருமாளை நோக்கி தபஸ் இருக்க, இந்த க்ஷேத்திரத்துல ஆதிசேஷனுக்கு ஒரு ஆசை வந்ததாம். பெருமாள் வந்து இங்க யாரெல்லாம் உண்மையா உடல் வருத்தி வேலை பண்ணினாலோ அவளுக்கு பொன்னா கிடைக்கும், யாரெல்லாம் வேலை பண்ணாம கூலி கேட்கிறாளோ அவளுக்கு வெறும் மணல் தான் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற Divya Desam திரு ஆதனூர் அப்படிங்கிற Divya Desam. இது கும்பகோணத்துல இருந்து சுவாமிமலை போற வழியில திருப்புள்ளம்பூதங்குடி அப்படிங்கிற திவ்ய தேசத்து பக்கத்துல இருக்கு இந்த திரு ஆதனூர். க்ஷேத்திரத்தை பத்தின கதையை பார்க்கும்போது புராணங்கள்ல எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, அமுதம் வேண்டி பாற்கடலையில கடையும் போது பெருமாள் வந்து கூர்ம அவதாரம் எடுத்து அந்த மந்திரமலையை கடையும் போது அதை தாங்கி நிற்கிறார். வாசுகிய நானா வச்சுட்டு ஒரு பக்கம் அசுரர்களும் ஒரு பக்கம் தேவர்களும் அந்த மந்திரமலையை கடையறா. அப்போ பா திருப்பாற்கடலை கடையும் போது அதுல முதல்ல விஷம் வருது. அந்த விஷத்தை வந்து சிவபெருமான் எல்லாருடைய நன்மைக்காக அவர் வந்து அதை ஸ்வீகரிச்சுக்கிறார். அதுக்கப்புறமா அந்த பாற்கடல்ல இருந்து நிறைய விஷயங்கள் வருது. அதுல காமதேனுவும் வருது. இந்த காமதேனு வந்து ரிஷிகளை சரணடையும் போது ரிஷிகளுக்கு தேவையான யாகத்துக்கு தேவையான பால், நெய், மோர், தயிர் எல்லாம் கொடுத்து அனுகிரகம் பண்ணிகிட்டே வருது. அப்ப அந்த காமதேனுக்கு ஒரு ஆசை வந்ததாம், பெருமாளை மகாவிஷ்ணுவை சேவிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது. அது வந்து தபஸ் இருக்கு. அப்போ இந்த ஆதனூர் அப்படின்னாலே ஆ தன் ஊர், அந்த ஆனா பசு அப்படின்னு அர்த்தம். காமதேனுக்காக பெருமாள் காட்சி கொடுத்த இடம் அப்படிங்கிறதுனால இந்த க்ஷேத்திரத்துக்கு திரு ஆதனூர் அப்படிங்கிற பேர் வருது. திரு பாஞ்சராத்திர ஆகமத்தின்படி பிருகு மகரிஷி தான் இந்த ஆலயத்தை ஸ்தாபிக்கிறதா ஒரு கதை வருது. இந்த பிருகு மகரிஷி தபஸ் பண்ணி மகாலட்சுமியே இவருக்கு மகளா பிறக்கிறா, பார்கவி அப்படிங்கிற திருநாமம் அவளுக்கு. அவ வந்து இந்த இடத்துல பெருமாள் பார்கவிய கல்யாணம் பண்ணிக்கிறார் இந்த க்ஷேத்திரத்துலதான். இந்திரனுக்கு சாப விமோச்சனம் இந்த இடத்துலதான் கிடைக்கிறது. இந்திரனுக்கு வந்து யார் சாபம் கொடுக்குறான்னா பிருகு மகரிஷி தான் கொடுக்குறா. ஒரு சமயம் அங்க ஸ்ரீவைகுண்டத்துல தாயார் முன்னாடி நல்ல ஒரு அழகான பெண் வந்து நல்லா பாட, அவளோட பாடல்களை கேட்ட மகாலட்சுமி தாயார் அவளுக்கு ஒரு மாலையை பரிசளிக்கிறாள். அதை எடுத்துன்னு அந்த வித்யாதர பெண் வந்து நடந்து வரும்போது வழியில பிருகு மகரிஷிய பாக்குறா. பிருகு மகரிஷி தாயார் கொடுத்த மாலையை இவ போட்டுன்னு இருக்கிறதுனால அவளை வணங்குற. தனக்குத்தான் இந்த ஆஹ் மரியாதையை அவர் கொடுக்குறாருன்னு ரொம்ப சந்தோஷத்தோட அவ அந்த மாலையை அந்த பிருகு மகரிஷி கையில சமர்ப்பிக்கிறார். பிருகு மகரிஷியும் அந்த மாலையை எடுத்துன்னு போயிட்டு இருந்தவர் வழியில தேவேந்திரன் அந்த வழியா போகிறத பாக்குறார். தன்கிட்ட இந்த மாலை இருக்கிறத விட தேவேந்திரன் கிட்ட இருந்தா இன்னும் சௌக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலையை தேவேந்திரனுக்கிட்ட கொடுக்க, தேவேந்திரன் அந்த மாலையோட மகிமை தெரியாம தன்னுடைய யானையோட தலை மேல அதை வைக்கிறான். அந்த யானைக்கும் அந்த மாலையோட மகிமை தெரியாதனால அது கீழே தள்ளி காலால மிதிச்சுடுறது, அபச்சாரப்பட்டுடுறது. இதனால கோபப்பட்ட பிருகு மகரிஷி இந்திரனுக்கு சாபம் இடுறார். அதனால இந்திரன் எல்லா செல்வங்களையும் இழந்துடுறான். அதுக்கப்புறமா இதுக்குண்டான சாப விமோச்சனம் என்ன அப்படின்னு பிருகு மகரிஷிட்ட கேட்கும்போது ஆதனூர்ல இருக்கக்கூடிய பெருமாளையும் தன்னுடைய மகளான பார்கவியும் அவளுடைய திருக்கல்யாணத்தையும் சேவிக்கிறது தான் சாப விமோச்சனம்னு சொல்ல, இந்திரன் வந்து இந்த க்ஷேத்திரத்துல வந்து பெருமாளை சேவிச்சு அந்த சாப விமோச்சனத்தை அடையறான். இந்த ஆதனூரை பத்தி இன்னொரு கதையும் உண்டு. இந்த சிவபெருமான் பிரம்மாவோட தலையை கிள்ளினதுனால ஒரு பிரம்மஹத்தி தோஷம் அவரை பீடிச்சுக்கிறது. அப்ப அந்த கபாலத்தை தன்னோட கையை விட்டு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பல முயற்சிகள் பண்றார். அப்போ அக்னி தேவனை வந்து தன்னோட கையில இருக்கிற கபாலத்தை சுட்டெரிக்கும்படி அவர் கேட்க, அக்னி தேவனும் அதுக்குண்டான முயற்சியை பண்றான். அதனால என்ன ஆறுதுன்னா அந்த கபாலம் எரியல, ஆனா அக்னி தேவனுக்கு அதே பிரம்மஹத்தி தோஷம் பீடிச்சுக்கிறது. வாலு போய் கத்தி வந்தது அப்படிங்கிற மாதிரி தனக்கு இந்த பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்செடுத்தே அப்படின்னு அக்னி தேவன் வந்து பெருமாளை நோக்கி தபஸ் இருக்க, இந்த ஆதனூர் கோவில்ல வந்துதான் அந்த இந்த ஸ்தலத்துலதான் அவனுக்கு அந்த சாப விமோச்சனம் கிடைக்கிறது. இப்படி ஒரு கதையும் இருக்கு. இந்த க்ஷேத்திரத்துல ஆதிசேஷனுக்கு ஒரு ஆசை வந்ததாம். பெருமாள் வந்து இங்க தன்னோட மேல சயன கோலத்துல சேவை சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதனால இங்க வந்த ஆதிசேஷன் பெருமாள் மேல அன்ன ஆகாரமின்றி அஞ்சு நெருப்புக்கு நடுவுல தபஸ் பண்றார் ஆயிரம் வருஷ காலம். அவருடைய தபஸை பார்த்த பெருமாள் வந்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்க, தேவர், மனுஷர், முனிவர் மூணு பேரும் நித்தியமா இங்க வந்து உங்களை சேவிக்கும்படியா என் மேல கிடந்த கோலத்துல பெருமாள் சேவை சாதிக்கணும், அனந்த சயனனாக சேவை சாதிக்கணும்னு ஆதிசேஷன் வேண்டார். அதன்படியே இங்க ஆதிசேஷன் மேல பெருமாள் அனந்த சயனத்துல நமக்கு சேவை சாதிக்கிறார். srirangam கோவிலை கட்டுறதுல ஈடுபட்டிருந்த திருமங்கை ஆழ்வார் அங்க வேலை செஞ்ச கூலி ஆட்களுக்கு கூலி கொடுக்க முடியாத ஒரு நிலையில பெருமாளை போய் வேண்டிக்கிறார். இந்த மாதிரி கூலி ஆட்களுக்கெல்லாம் என்னால கூலி தர முடியல, எனக்கு ஏதாவது வழி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பெருமாளும் வந்து எல்லா கூலி ஆட்களையும் கொள்ளிடக்கரைக்கு கூட்டின்னு வா, அங்க ஒரு வணிகன் எல்லாருக்கும் கூலி கொடுப்பான் அப்படின்னு வாக்கு கொடுக்கிறார். அதை கேட்ட திருமங்கை ஆழ்வார் எல்லா கூலி ஆட்களையும் கொள்ளிடக்கரைக்கு வர சொல்றார். எல்லா கூலி ஆட்களும் அங்க போய் காத்துன்னு இருக்கா. அங்க ஒரு வணிகன் ஒருத்தன் வரான். அந்த வணிகன் கிட்ட வந்து கையில எதுவுமே இல்லை, வெறும் ஒரு படிக்கல்லும் ஒரு ஓலைச்சுவடி மட்டும் இருக்கு. அப்ப திருமங்கை ஆழ்வார் எப்படி வா எல்லாருக்கும் நீ கூலி கொடுப்ப அப்படின்னு கேட்கும்போது அந்த வணிகன் சொல்றான், இங்க இருக்கக்கூடிய மணலை எடுத்து பெருமாளோட அழகிய மணவாளன் அப்படின்னு சொல்லி பெருமாளை தியானம் பண்ணினா எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படியில மணலை அளக்கிற. அப்போ அதே மாதிரி வேண்டி அவர் ஆனா ஒரு விஷயம் சொல்றார், ஒரு நிபந்தனை வைக்கிறார். யாரெல்லாம் உண்மையா உடல் வருத்தி வேலை பண்ணினாலோ அவளுக்கு பொண்ணா கிடைக்கும், யாரெல்லாம் வேலை பண்ணாம கூலி கேட்கிறாளோ அவளுக்கு வெறும் மணல் தான் கிடைக்கும் அப்படிங்கிற நிபந்தனை பேர்ல அந்த கூலியை அளந்து அளந்து கொடுக்குறார். அப்ப பார்க்கும்போது முக்காவாசி கூலி ஆட்களுக்கு வெறும் மணல் தான் மிஞ்சித்து சில பேருக்கு மட்டும்தான் பொன் கிடைச்சது. இதை பார்த்த எல்லா கூலி ஆட்களுக்கும் கோபம் வருது. ஏதோ மந்திரவாதி தான் வந்திருக்கான்னு சொல்லிட்டு அந்த வணிகனை துரத்துறான். அந்த வணிகனும் உடனே அந்த மரக்காலோட அங்கிருந்து தப்பிச்சு ஓடுறார். திருமங்கை ஆழ்வாரும் அவரை துரத்திண்டு போறார். அந்த மரக்காலோட அந்த வணிகனானவ இந்த ஆதனூர் கோவிலுக்குள்ள வந்து மறைஞ்சு போறார். இங்க பெருமாள் கை கையில மரக்காலோட அவருக்கு ஆண்டளக்கும் ஐயனா சேவை சாதிக்கிறார். திருமங்கை ஆழ்வார் இந்த திருக்கோலத்தை பார்த்த உடனே ரொம்ப அருமையான ஒரு பாசுரத்தை பாடுறார். என்னை மனங்கவர்ந்த ஈசனை வானவர் தம் முன்னவனை மூழிகளத்து விளக்கினை அன்னவனை ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயனை அப்படிங்கிற பாசுரம். இங்க இருக்கக்கூடிய மூலவர் ஆண்டளக்கும் ஐயன், கையில மரக்காலோட பெருமாள் சேவை சாதிக்கிறார். இங்க இருக்கக்கூடிய தாயார் வந்து பார்கவி. இங்க இருக்கக்கூடிய பெருமாள் உற்சவர் வந்து அழகிய மணவாளன். இங்க இருக்கக்கூடிய தீர்த்தம்னு பார்க்கும்போது சூரிய தீர்த்தமும் இருக்கு, சந்திர தீர்த்தமும் இருக்கு. இங்க கூ இருக்கக்கூடிய விமானம் பிரணவ விமானம். இங்க இந்த க்ஷேத்திரத்துக்கு இன்னொரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா, இதோட நான்கு மூலைகளையும் சிவபெருமான் காவல் காக்கிறதா ஐதீகம். இங்க இருக்கக்கூடிய இந்த க்ஷேத்திரத்துல இன்னொரு விசேஷம் என்னன்னா, பெரிய திருவடின்னு சொல்லக்கூடிய கருடாழ்வாருடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எந்த பக்ஷி தோஷமும் வராது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப விசேஷமான Divya Desam. நன்றி.